பரிசுத்த ஆவியானவர் வர்றதுக்கு முன்னாடி சீட்டு போட்டாங்க. இப்போ சீட்டு போட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருடைய வேத வசனத்தினாலும் அவங்களுடைய வாழ்க்கையினாலும் பரிசுத்த ஆவியானுடைய நடத்துறதுனாலும் அவர் எடுக்கப்படுறாங்க.
பரிசுத்த ஆவியானவர்
சரி, எப்படி உள்ள ஆளை எடுக்கிறாங்களா சபையாருக்கு? அப்பொழுது விசுவாசமும் அப்படின்னா வேத வசனம், பரிசுத்த ஆவியும் நிறைந்தவர்களாகிய, விசுவாசம் சொன்னால் விசுவாச வார்த்தைகள் நிறைந்தவர்கள், அது வாழ்க்கை ப்ளஸ் வார்த்தைகள் நிறைந்தவர்கள்.
நிறைந்தவர்களாக
7 பேர் எடுக்கிறாங்க. இந்த 7 பேரில் ஸ்தேவானுடைய பேர் முதலாவதாக வருகிறது, பிலிப்பினுடைய பேர் இரண்டாவதாக இருக்கிறது, அதுக்கு பின்பதாக இருக்கிறது. இதில் கடைசியாக ஒருத்தரை பாருங்க, அது யூத மார்க்கத்தமைந்தவனாகிய அந்தியோகியா பட்டணத்தாகிய நிக்கோலாய்.
நிக்கொலாய்.
அவர் வந்து யூதரே கிடையாது, யூத மார்க்கத்தில் அமைந்தவர். சரி,
இவங்க கிரேக்கர்.
கிரேக்கராக இருந்து யூத மார்க்கத்தில் 7 பேர்களே ஒருவர் சமாரியாவில் சுவிசேஷம் அறிவித்து இவர் அற்புதங்களை செய்தார். வேற என்னெல்லாம் இவருடைய சுவிசேஷ ஊழியம் யாரால் அங்கீகரிக்கப்பட்டது? தூண்கள் எனப்பட்ட சீஷர்கள் யார்?
சீஷர்கள்
மூன்று தூண்கள்,
பேதுரு யோவான்.
பேதுரு, யோவான்,
பேதுரு, யோவான், யாக்கோபு. அதில் 2 தூண் அக்செப்ட் பண்ணுது இவங்க ஊழியத்தை. ஏன்னா யோவானும் இந்த சண்டே ஸ்கூலுக்கு இந்த இன்ஸ்பெக்ஷன் வர்ற மாதிரி வந்து எல்லாரையும் 2 இது பண்ணுறாங்க, 2 அங்கீகரிக்கப்பட்டவர்கள்.
பேதுரு
இவருக்கு வந்து என்ன அடமொழி கொடுக்குறாங்க? இவர் வந்து உதவிக்காரன்னு சொல்கிறாங்களா, அப்போஸ்தலர்னு சொல்கிறாங்களா, இவரை பாஸ்டர்னு சொல்லலாமா, என்ன சொல்லலாம் இவரை?
சீஷருடைய ஊழியத்தில் அவருக்கு ஒரு பங்கா வருகிறவர்.
சீஷர்கள்ல ஒரு ஆள். ஆனால் என்ன தலைமைத்துவ ஊழியத்தை செய்கிறாரு?
பந்தி விசாரிப்பு,
பந்தி
பந்தி விசாரணைக்காரர். இப்போ பந்தி விசாரணை கிடையாது, இப்போ அதெல்லாம் அழிச்சு கழிச்சு மறுபடியும் ஆட்டத்தை முதல்ல இருந்து ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன ஊழியம் செய்கிறாங்க?
சுவிசேஷ
சுவிசேஷ ஊழியம்,
சுவிசேஷ ஊழியம் செய்கிறாங்க. அப்போ யார் அவரு?
சுவிசேஷ.
சுவிசேஷகர். ஆமாம், இது ரொம்ப ஈஸி இல்லை.
எவாஞ்சலிஸ்ட்.
டிரைவ் பண்ணுறவர் டிரைவரு, சுவிசேஷ ஊழியத்தை செய்கிறவர். இதுவரை சுவிசேஷகர் என்று அப்போஸ்தலர் 21வது அதிகாரம் 21வது அதிகாரத்தில் 8-9 வசனங்களை பார்த்தா இந்த இடத்துல அவர் சொல்கிறாங்களே, பிலிப்பு எனப்பட்ட சுவிசேஷகனுடைய வீட்டுக்கு அப்போஸ்தலராகிய பவுலடியார் வர்றார். வாசிச்சிங்களா? 21வது அதிகாரம் எப்படி
மறுநாளிலே பவுலை சேர்ந்தலாகிய நாங்கள் புறப்பட்டு செசரியா பட்டணத்துக்கு வந்து 7 பேரில் ஒருவனாகிய பிலிப்பு என்னும்
ரொம்ப அழகா அதாவது எனக்கு லூக்காவை ரொம்ப பிடிக்கிறது காரணம் எல்லாம் பின் பாயிண்ட் பண்ணி எழுதுறாரு. அங்கே எங்கெல்லாம் சில பேர் சொல்லுவாங்க பைபிளில் முரண்பாடாக இருக்குன்னா, அவன் ஒருவேளை அவங்களோட திங்கிங்கே முரண்பாடாக இருக்கிறதுனால அப்படி சொல்லுவாங்க. ரொம்ப அங்கே 7 பேர், இங்கே 7 பேர், 7 பேரில் ஒருவனாகிய
7 பேர் ஒருவனாகிய பிலிப்பு என்னும் சுவிசேஷகனுடைய வீட்டிலே பிரவேசித்து அவனிடத்தில் தங்கினோம்.
சுவிசேஷகனுடைய வீட்டுக்கு. சார், எந்த ஊர்ல அது?
செசரியா பட்டணத்தில்.
செசரியா.
செசரியா பட்டணத்துல. பிலிப்பு முன்னாடி எங்க இருந்தாரு?
செசரியா
சமாரியாவில் இருந்தார்.
சமாரியால
அதுக்கு பிறகு வந்து கீழே காசாவுக்கு போகிற வழியில் இவரை பார்த்துட்டு திரும்ப கடைசி அந்த நீங்கள் 8வது அதிகாரத்துக்கு பின்னாடி வாங்க, 8வது அதிகாரத்துக்கு அப்படியே போவோம்.
போறாரு. செசரியாவுக்கு போறாரு. பிலிப்பு ஆசோத்திலே காணப்பட்டு
விட்டு அங்கேருந்து
காணப்பட்டு
அவ்விடத்திலிருந்து பிரயாணம் பண்ணி
செசரியா போகிறார்.
பிரயாணப்பட்டு செசரியா வருகிறார்.
செசரியாவுக்கு வருகிற வரையில்
அப்போ செசரியாவுக்கு வந்துடுறாரு.
அங்கே வந்து
இப்போ எங்கே ஆரம்பிச்சாரு?
சமாரியால
சமாரியால
சமாரியாவில் ஆரம்பிச்சு கீழே போய் ஊழியம் செஞ்சுட்டு திரும்ப செசரியா வந்துட்டாரு.
காசா போய் எத்தியோப்பியா
இது நடந்த வருஷம் என்னன்னா கிபி, அதாவது கிறிஸ்துவனுடைய வருஷம் 35வது வருடம். கிறிஸ்துவனுடைய வருஷத்துல 35வது வருஷத்துல தான் ஸ்தேவான் கொல்லப்பட்டதும்.
கிபி 35, கிபி 35.
அது கிபி 35, கிறிஸ்துவுக்கு பின்பு, கிறிஸ்துவனுடைய வருஷம், கிறிஸ்துவுக்கு பின்புன்னு சொல்றாங்க. கிறிஸ்துவனுடைய ஆண்டுல 35வது வருடம் அது நடக்குது. திரும்ப 21வது அதிகாரம் எப்போ எழுதப்பட்டதுங்களா? 57வது வருஷம். அப்ப எத்தனை வருஷம் ஆச்சு?
20
22.
22 வருடங்கள் அங்க இருக்கிறார், செசரியாவில இருக்கிறார்.
செசரியாலே இருக்கார். அப்போ ஒரு பெரிய சபை இருக்கும் அவருக்கு.
நீங்க சொல்றதை பார்த்தா பரவாயில்ல, பெருசா கட்டிட்டாரு, பெருசா கட்டிட்டாரு இருக்காரு. ஆனா எனக்கு என்ன ஒரு பெரிய கேள்வின்னா, இவருக்கு 4 பிள்ளைங்க, 4 பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க, 4 குமாரத்திகள் இருக்காங்க.
ஏன்னா அவர் 4 பேர் தீர்க்கதரிசிகள்
தீர்க்க தரிசனம் சொல்றாங்க. ஏன் தீர்க்க தரிசனம் என்று எழுதப்பட்டிருக்குன்னா, பவுலடியார் போகும்போது அவரை பற்றி சொல்லியிருப்பாங்க, நீ போற, நீ நல்லா வாங்குவ அங்கே போயின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இவர் எருசலேமுக்கு திரும்ப போறாரு, அங்கதான் அவர் கைது செய்யப்படுகிறார். அதுக்கு முன்னாடி தீர்க்க தரிசிகள் சொன்னதுக்கு காரணமே அவங்க தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்க வேண்டும் அவங்கள பற்றி. இப்போ 4 பொம்பளை பிள்ளைங்களோட எப்படி தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாரோ அப்படின்னு நினைக்கணும். சந்தோஷமா அந்த இடத்துல ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார். எனக்கு என்ன கொஸ்டின்னா, இதில் சுவிசேஷகர்ன்ற ஒரு அவர் யார்? சுவிசேஷகருங்கிறது என் வேலை என்ன? ஒரு சுவிசேஷகருடைய வேலை என்ன?
சுவிசேஷத்தை சொல்லுகிறவர் சுவிசேஷகர் தான்.
இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. வாட்ச்மேனுக்கு வாட்ச் கட்டியிருக்கான்னு சொல்ல மாதிரி சுவிசேஷத்தை சொல்ல நான் இப்போ உள்ள சொல்ல, காமனா உள்ள சொல்லுங்க நீங்க.
இல்ல அதாவது இப்போ உள்ள ட்ரெண்டு போய் நம்ம யோசிக்கிறோம். ஒரு
அதாவது திருச்சபை அன்று சொல்லுங்க, சுவிசேஷகருடைய வேலை என்ன?
சபைக்குள் இருந்து கொண்டு
சபைக்குள்ளே இருந்து கொண்டு சபைக்குள்ளே குழிய தோண்டணுன்றீங்களா?
சபை வெளியில் சென்று
எனக்கு சபைக்குள்ள இருந்து சபையில் வெளியில் இருக்கிறவர்களை சுவிசேஷம்
சபை வெளியில் இருக்கிற சுவிசேஷம் சொல்லி உள்ளுக்குள்ள
உள்ள அழைத்து கொண்டு
கொண்டு கொண்டு வர வேண்டும். ஓகே, ஒன்று.
திரும்ப சபையை, அடுத்த சபையை சபையில சபையை ஸ்தாபிக்கிறதுக்கும் செயல்படணும்.
மக்கள்.
புதிய சபைகளை ஸ்தாபிக்கணும். ஆனால் சபைகளை கட்டக்கூடிய கிருபை வந்து அப்போஸ்தலர்களுக்கு.
அப்போஸ்தலருக்கு இருக்கு
சுவிசேஷத்தை அறிவித்து புதிய சபைகளுக்கு வித்து விடுவது வந்து அவர்களுக்கு, அதை வித்து போடுவதில்லை, மறுபடியும் வித்து இடுவது வந்து அவங்களுக்கு.
வித்துடலுக்கு சுவிசேஷத்துடைய வேலை.
பிளான் பண்ணுறது,
அப்போ சுவிசேஷம் அறிவிப்பது, தல சபையிலே புதிய விசுவாசிகளை சேர்ப்பது, ஒரு அப்போஸ்தலரை போல ஒரு புதிய இடத்திற்கு போய் ஊழியத்தை செய்து சபையை ஆரம்பிப்பது.
சந்திக்கப்படாத சபைகளை
ஆனால் சபையை கட்டுவது ஸ்தாபிப்பது அப்போஸ்தலருடைய பணி.
உருவாக்குறது.
அதுக்கு பின்பதாக திரும்ப இந்த சபையிலே தங்கி தொடர்ந்து அந்த சுற்றுப்பகுதியில் உள்ள எல்லா கிராமங்களையும் எல்லா பகுதியிலையும் சந்தித்து சபையில் உள்ள எண்ணிக்கையை பெருக்குவது.
வந்து
எந்த சபை? ஸ்தல சபையில் உள்ள எண்ணிக்கையை பெருக்குவது. அவங்க எந்த சபையில் இருக்கிறாங்களோ அந்த சபையில எண்ணிக்கையை பெருக்குவது.
எத்தனை வருஷம்? 22 வருஷம் ஒரே இடத்துல இருந்து ஊழியம் செஞ்சுட்டு இருக்காரு. அந்த பகுதியிலே தான் சுற்றி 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 ஊழியம் செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ எனக்கு என்ன கேள்வி என்னன்னா, இந்த நாட்களில் சுவிசேஷகர்கள்னு போட்டிருக்கவங்க எந்த சபையை கட்டினாங்க, எந்த சபையில புதிய நபர்களை சேர்த்தாங்க, அவர்கள் மூலமாக எந்த சபைகள், அந்த தல சபைகள் எந்த சபைகள் ஊன்ற கட்டப்பட்டது? ஏன் நான் அந்த கேள்வி கேட்குறேன்னா, ஒருத்தர் திடீர்னு நான் ஒருத்தரை மீட் பண்ணேன். அவர் போனும்போது கேட்டார், நீங்கள் என்ன? நான் சுவிசேஷகனுடைய ஊழியத்தை செய்கிறேன்னா. என்ன பண்ணீங்கன்னா, நான் காலையிலேருந்து நான் போன வாரம் பீகார்லேருந்து புறப்பட்டேன். வரும்போது ஒவ்வொரு ஸ்டேஷனாக இறங்கி அங்கங்கே அப்படி எல்லாரையும் பார்த்துட்டு ஒரு ஒரு சபைக்கு போய் ட்ராக்ஸ் கொடுத்துட்டு ஒரு சபைக்கு போய் பிரசங்கம் பண்ணிவிட்டு அப்படியே போகிறேன்.
ட்ராக்ஸ் கொடுத்துட்டு
இப்போ எப்போ திரும்பி போங்க, எப்போ திரும்பி போவீங்க வீட்டுக்கு? இது ஒரு 3 மாதம் ஆகும். எங்கே போவீங்க? இப்படியே நான் போவேன், இப்படியே நான் போயிட்டுருக்கேன். பரிசுத்த ஆவியானவர் எங்கே கொண்டு போகிறாரோ அப்படியே கொண்டு போவேன், போயிட்டே இருப்பேன் அப்படின்னாரு. நான் மெதுவாக அவர்கிட்ட கேட்டேன், சரி உங்களுடைய ஊழியத்துக்கு வேதாகமத்திலேருந்து ஒரு உதாரணம் கொடுங்களேன் அப்படின்னாரு. பிலிப்பு அப்படின்னாரு. Okay okay okay, very good very good very. எப்படி அவர் உடனே சமாரியாவிலேருந்து காசாவுக்கு போகிற வழிக்கு அனுப்புனார்ல பரிசுத்த ஆவியானவர். சரி, காசாவில் போய் அவர் போகிற வழியிலெல்லாம் சுவிசேஷத்தை சொன்னார்ல? ஆமாம் சொன்னார். சொல்லிட்டு என்ன பண்ணார்? அவர் எப்படி சொல்லிக்கிட்டே இருந்தார்ல, சொல்லிக்கிட்டே இருக்கல, அவர் போய் செசரியாவில் போய் தங்கினார் அப்படின்னாரு. இல்லை இல்லை, 22 வருஷம் ஒரே இடத்துல இருந்து ஊழியத்தை சுற்றி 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 அவருக்குன்னு ஒரு இடம் இருந்தது, ஒரு சபை இருந்தது. அந்த சபைக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்பட்டு சபையினுடைய மூப்பர்களுக்கு உட்பட்டு அவர் சுவிசேஷத்தை, அவர் சபையில் ஒரு ஒரு முக்கியமான உறுப்பினராக இருந்தாலும் அதை தொடர்ந்து உள்ள அநேக இடங்களில் சுவிசேஷத்தை சொல்லி அந்த சபையை பெருக்கியிருக்கார். அவருடைய 4 குமாரத்திகள் வந்து தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய கிருபை பெற்றவர்களாக, வேத வசனத்தை அறிந்தவர்களாக அந்த சபையில் சண்டே ஸ்கூல்லேருந்து வளர்ந்துருக்கணும்.
வரத்தை பெற்றவர்கள்.
திடீர்னு தீர்க்க தரிசனம் கிளாஸுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்க முடியாது. அநேக நேரங்களில் ஒரு பெரிய விபரீதமான காரியம். திருச்சபையில் அன்றில் சுவிசேஷத்துடைய ஊழியம் என்ன? அந்த தல சபையில இருந்து அதுக்கு பக்கத்தில் உள்ள இடங்களுக்கெல்லாம் போய் சுவிசேஷத்தை சொல்லி திரும்ப சபைக்குள்ளே இருந்தவர்கள், சபையை திடப்படுத்தியவர்கள். ஆனா பெரிய பிரச்சனை என்ன, இந்த நாட்கள்ல சுவிசேஷகர்னு சொல்லி வர்றவங்க சபையில இருந்து ஆளை பிரிச்சுட்டு போயிடுறாங்க.
இல்லை, அவங்க சபையிலே இல்லை.
சபையில் உள்ளவர்களுக்கு,
அவங்க ஃபஸ்ட்டு அவங்க 99% யாரும் சபை.
ஒண்ணு சபையே கிடையாது அவங்கள்ட்ட. என்னாச்சு, என்ன சொல்றீங்க ஜான்?
சபையில் உள்ளவர்களுக்கு சுவிசேஷம்,
சபையில உள்ளவர்களுக்கு சுவிசேஷம் சொல்றாங்க.
சபைக்கே வராதவங்களுக்கு சுவிசேஷம்.
ஓ, சபையில உள்ளவங்களுக்கு மட்டும் சபை சுவிசேஷம் சொல்றாங்க. அதான் என்ன சொல்லலாம், சபையில உள்ளவங்களை ஊன்ற கட்டு வைக்கலாம். ஆனா அவங்களுடைய முக்கியமான வேலை சபைக்கு உள்ள இல்லை. சபைக்கு உள்ளே இருப்பது போதகருடைய வேலை, அது மூப்பர்களுடைய வேலை, அது உதவிக்காரருடைய வேலை.
சுவிசேஷத்துக்கு செலவு பண்ணுகிற பணம் எல்லாமே கிறிஸ்தவர்கள் வட்டாரத்துலேயும் சொல்லப்படுதே தவிர புதிய பகுதிக்கோ புதிய ஆத்மாக்கள் உருவாக்குவதற்கோ செலவு பண்ண
85-90%,
இப்படி ஒரு குறிப்பு சொல்கிறாங்க.
90% நம்முடைய பணங்கள் தான் உள்ளேவே நடக்கும்.
இருக்கிற
இல்லை, எனக்கு அது ஒரு பகுதி. இன்னொரு பகுதி சுவிசேஷகர்கள் என்று சொல்லுகிறவர்கள் எத்தனை இடங்களுக்கு சென்று புதிய சபைகளை ஆரம்பித்து இருக்கிறார்கள், இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. சுவிசேஷம் என்று சொல்லக்கூடியவர்கள் எத்தனை பேர், எத்தனை சதவீதம்?
அல்லது ஊர் ஊராக போய் மீட்டிங் நடத்திட்டு வர்றவங்க. நாங்கள் சுவிசேஷகர்னு போடுறாங்க. கேட்டால் நாங்கள் வந்து பிலிப்பு போல இருக்கிறாங்க. பிலிப்பு அப்படி இல்லை. அவருக்குன்னு ஒரு தலை சபை இருந்தது. அந்த தலை சபையோடு இருந்தார். அந்த பொம்பளை பிள்ளைங்க 4 பேர் ஊழியம் செய்கிற பிள்ளைங்க அந்த சபையில தான் ஊழியம் செஞ்சது. ஏன்னா பவுலடியார் அங்கே வரும்போது அவருக்கு ஊழியம் செய்கிறாங்க. திருச்சபை அன்று என்று சுவிசேஷகர் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு அழைப்பு இப்படித்தான் இருக்கு. என்ன பிரச்சனை? ஏன் சில பேர் சுவிசேஷகர்கள் என்று சொல்லுகிறவர்கள் ஏன் சபைக்கு வெளியிலே இருக்கிறார்கள்? ஏன் சபைக்குள்ளே இல்லை? சபைக்குள் ஆள்களை கொண்டு வருவதில்லை. அவங்களும் சொல்றாங்களா, நாங்கள் விதை விதைக்கிறது தான் எங்களுடைய வேலை. அது முளைச்சாலும் சரி முளைக்காட்டியும் சரி, வழி அருகே விழுந்தாலும் சரி, அது காக்கை கொண்டு போனாலும் சரி, அதெல்லாம் எங்களுக்கு கவலை கிடையாது. விளைய செய்கிறவர் தேவன்.
சுவிசேஷத்தை முழுமையாய் அறிந்து கொள்ளாத சுவிசேஷர்கள்.
எந்த இடத்தையாவது அவங்க சுவிசேஷத்தை சொல்லிட்டு நீ ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்கப்பா, ஏற்றுக்காட்டி போப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்களா? சுவிசேஷத்தை சொல்லிட்டு அந்த இடத்துல சபையை நாட்டினார்களா? சபைக்குள்ள கொண்டு வந்தாங்களா ஆளுகளை?
சுவிசேஷனுடைய சரியான வேலையே செய்யலை.
முழுவதுமாக செய்ய வேண்டும் என்றால் ஒரு ஆத்மாவுக்கு சுவிசேஷம் சொன்னால் அந்த ஆத்மாவோட உத்தரவாதம் பண்ணி அவங்க வந்து நான் ஏற்றுக்கிறேன்ப்பா, நான் ஏற்றுக்கலப்பான்னு சொல்கிற வரைக்கும் அவங்கள கொண்டு வரக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது, அந்த முழுமையான ஒரு ஊழியம் இருக்கணும்.
கற்ப வேதனை, கற்ப
முழுமையான ஊழியம் இருக்கணும்.
ஆத்தும பாரம்
வேதனைப்பட்டு.
ஆத்ம பாரம்.
பாரம் பாரம்.
எனக்கு அவங்க சொல்கிறாங்க நிறைய ஆத்மங்கள் பாரம். சில சுவிசேஷகர்கள் நான் பேசும்போது அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் எந்த சபைக்கும் கீழ்ப்பட்டவர்கள் அல்ல, பாஸ்டருக்கு நாங்கள் கீழ்ப்பட்டவங்க. பாஸ்டர்லாம் வந்து எங்கள்கிட்ட தான் கேட்கணும், நாங்கள் பிரசங்கம் பண்ணுறது பாஸ்டர் உட்காந்து கேட்கணும் அப்படின்றாங்க. எங்களுக்கு பாஸ்டர் கிடையாது. அப்போ உங்கள் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் எந்த சர்ச்சுக்கு போவாங்க? அவங்க எந்த சர்ச்சுக்கு போவாங்க? நாங்கள்லாம் என்ன சார், உலகளாவிய சபையை சேர்ந்தவர்கள். உலகளாவிய சபையை சேர்ந்தவர்கள். எங்களுக்கு ஒரு சபைன்னு கிடையாது, எந்த சபையும் கிடையாது. ரைட், உங்களுக்கு ஒரு சபைன்னு கிடையாது. ஆனால் பிள்ளைங்கள்லாம் ஏதாவது ஒரு சபையில் இருக்கணும்ல எங்கேயாவது, அதன்படி தான் நடக்க வேண்டியது இருக்குது. அதை நீங்கள் நடத்தக்கூடிய ஊழியத்தின் மூலமாக எந்த சபையில எத்தனை பேர் புதிதாக ஞானஸ்தானம் எடுத்தார்கள்? உங்கள்கிட்ட கணக்கு இல்லைனாலும் அட்லீஸ்ட் என்ன சொல்லணும், யாராவது சொல்லலாமா, இந்த சபையில் இந்த ஊழியக்காரர் வந்து கொஞ்ச நாள் இருந்து வேலை செஞ்சார், இத்தனை குடும்பங்கள் ஆண்டவர்களை வந்துச்சு, ஒரு 4-5 நாள், ஒரு 10 நாள், 20 நாள் இந்த சுவிசேஷகர் வந்து எங்கள் இடத்துல தங்கியிருந்து ஊழியம் செய்தார்.
விசேஷ ஊழியத்தினுடைய அதாவது பலன் என்னன்னா ஆத்துமா ரட்சிப்பு. அதாவது ஜனங்க, புதிய ஜனங்க சபைக்குள்ளே வந்துருக்கணும்.
ஆமாம் ஆமாம்,
ஊழிய ஞானஸ்நானம் எடுக்கிற ஜனங்க அதிகமாகும்.
ரைட்.
அதான் சுவிசேஷ வெற்றின்னு சொல்லலாம்.
வெற்றியா சுவிசேஷத்தின் முழுமை.
இல்லைன்னா முழுமை இல்லை, முழுமை பெறாது, பெறாது.
ஆமாம், முழுமை பெறாத ஊழியங்கள்.
அந்த ஆத்மா ரட்சிக்கப்படல, மொழி ஞானஸ்நானம் எடுத்து ஆத்மா வரலன்னா சுவிசேஷத்துக்கு பலனே இல்லாமல் போகும்.
அந்த புதிய ஏற்பாட்டு நாட்களில் இந்த அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகர்கள், போதகர்கள், மேய்ப்பர்கள் இவங்கெல்லாம் ஒரு பகுதி இருக்கும்போது இன்னொரு பகுதி இருந்துச்சு, தேசாந்திரியங்களாக தெரிகிறவர்கள், அதாவது ஐட்டினரண்ட் எவாஞ்சலிஸ்ட்.
ஐட்டினரண்ட் எவாஞ்சலிஸ்ட். சில பேர் கேட்டால் சொல்லுவாங்க, we are itinerant evangelist அப்படின்னா நாங்கள் அப்படியே சுற்றிட்டே இருப்போம் ஐயா.
தேசாந்திரியாய் திரிகிறவர்.
தேசாந்திரியாய் தெரியவர்கள், அங்கங்கே தேசம் தேசமாக போயிட்டு இருக்கவங்க. அநேக கள்ள உபதேசங்கள் அவங்க மூலம் தான் பரவுனுச்சு.
அதனால தானே பவுல் வந்து கண்டித்து சொல்லுவார்.
அதனால தான் பவுல் நாசர் 15வது அதிகாரத்தில் சொல்லும்போது, எங்களிடத்திலிருந்து அனுப்பப்படாதவர்கள் சிலர் உங்களிடத்துல வந்து உங்களை கலக்கி இருக்கிறார்கள். ஆக ஒரு சபையாய் அனுப்பாமல் தான் தோன்றிகளாக தெரிகிறவர்கள் அநேக இடங்களிலே ஊழியத்தை சரியானபடி செய்வதில்லை. ஆனால் இந்த பகுதியை நாம் பார்க்கும் பொழுது என்ன ரொம்ப தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது, பிலிப்பு என்பவர் ஒரு சரியான சுவிசேஷனுடைய ஊழியத்தை செய்கிறார். சரி, நான் இன்னொன்று கேட்குறேன், அவங்க அழைப்பு மாறுமா? அதாவது இவர் வந்து இவரை எப்படி கூப்பிட்டுருந்தாங்க முதல்ல?
சர்வர் சர்வர்
பந்தி விசாரிப்பாக்காரங்க. ஆனால் இப்போ வந்து அவர் சுவிசேஷகராக மாறிட்டார். இதே போல் ஸ்தேவானும் சுவிசேஷகராக மாறிட்டார். இப்படி மாற முடியுமா?
முடியும் சார்.
முடியும்.
முடியும்.
ஏனென்றால் இது வந்து ஒரு டைட்டில் இல்லை. சுவிசேஷகனோ பாஸ்டரோ ஒரு டைட்டில் கிடையாது. அது வந்து பரிசுத்தாவினர் கொடுக்குற அன்னன்றைக்கு அந்தந்த நேரத்துக்கு தகுந்தவர் கொடுக்குற ஒரு வரங்களோ இல்லை ஒரு செயல்பாடு.
ஓ, இது அதாவது டைட்டில் மட்டும் தனியாக கிடையாது. இது வந்து
It's not title.
ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும்
ஆவியானவர் தரக்கூடிய வரங்கள் அது.
அவரோட செயல்பாடு
ஆமாம், அது வந்து வேலை, அதாவது ஒரு குறிப்பிட்ட
கவுன்சில்.
டெசிக்னேஷன் அந்த மாதிரி.
ப்ராஜெக்ட் ஒர்க் அது அப்படி சொல்லலாம். அந்த வேலை என்னது, அதாவது அவர்களை இவங்கெல்லாம் சுவிசேஷராக ஊழியம் செய்திருப்பாங்க முன்பாக, அதுலேருந்து எடுத்து ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்காக இதை பண்ணுங்கன்னு கொடுத்துருக்கலாம். அதுதான் வேலைன்னு கிடையாது.
எல்லாருமே சுவிசேஷ ஊழியம் செய்கிற சுவிசேஷர்கள்.
எல்லாருமே சுவிசேஷ ஊழியத்தை செய்யக்கூடியவர்கள், எல்லாருமே ஊழியக்காரர்கள், எல்லாருமே செய்யக்கூடியவர்கள். இப்போ இவங்களுக்கு வந்து ரொம்ப தெளிவாக தேவ ஆவியானவர் எடுத்துட்டு போறாரு. அவருடைய அதாவது அநேக இந்த மாதிரி உள்ளவங்களாம் நிறைய பேர் நினைச்சாங்க, பழமா அதாவது வரங்களை கூடியவர்களாக இருக்கிறாங்க, அநேக வரங்களை உடையவர்களாக இருக்காங்க.
பன்முகம்.
இதை தொடர்ந்து நாம் பார்ப்போம், அதை பின்னணியை பார்க்கிறோம், இதுக்கு பின்பதாக என்ன நடந்த நிகழ்ச்சி என்று சொல்லி பார்ப்போம். அருமையானவர்களே, சுவிசேஷகனுடைய வேலை என்ன என்பதை ரொம்ப தெள்ள தெளிவாக பிலிப்பினுடைய வாழ்க்கையிலிருந்து அறிகிறோம். ஒரே இடத்துல இருக்கிறாரு, 22 வருடங்கள் அந்த செசரியா பட்டணத்திலிருந்து சுற்றி உள்ள கிராமங்கள் பகுதிகளெல்லாம் சென்று சுவிசேஷ ஊழியத்தை செய்து சபைகளுடைய எண்ணிக்கையை பெருக்கிக் கொண்டிருக்கிறார். இவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்ச்சியை குறித்து நாம் பார்க்கவிருக்கிறோம். தொடர்ந்து இதை குறித்து நாம் ஆராய்வோம்.